அனைவருக்கும் வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையமாக வச்சு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ் அடிப்படையில் சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டோம். அதுல நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலை பெற்று தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கு. பிரதான எதிர்கட்சியா திமுக ஐம்பத்தி ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதிமுக கூட்டணி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வர வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வீடியோல நம்ம வெறும் சீட் ஷேரை தான் பார்த்தோம். இந்த வீடியோல ஓட் ஷேரை பார்க்க இருக்கிறோம். அனைத்து கட்சிகளினுடைய வாக்கு சதவீதம். இப்போ ஒரு ஒரு மாவட்ட வாரியா நம்ம அந்த சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வாக்கு சதவீதம். இப்போ இருக்கிற அதே வாக்கு சதவீதம் கேரி ஃபார்வர்ட் ஆகுமா எல்லா கட்சிகளுக்கும்? இப்போ அதிமுக, திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த மாதிரியான கட்சிகள் சில வாக்கு சதவீதத்தை வச்சிருக்காங்க. அது எல்லாமே கேரி ஃபார்வர்ட் ஆகுதா அப்படின்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். அதுக்கான விடை இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே தெரியும். ஸோ முதல் மாவட்டமாக நம்ம பார்க்கும்போது திருவள்ளூர் மாவட்டம். இங்க தவெக நாற்பத்தி ஏழு சதவீதம், திமுக முப்பது சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீத வாக்குகளை பெறாங்க. அடுத்த மாவட்டம் திருப்பூர். இங்க தவெக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம், திமுக இருபது சதவீதம், அதர்ஸ் ஏழு சதவீத வாக்குகளை பெறாங்க. அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி. இங்க தவெக முப்பத்தி ஏழு சதவீதம், திமுக இருபத்தி ஏழு சதவீதம், அதிமுக இருபத்தி ஆறு சதவீதம், அதர்ஸ் பத்து சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. அடுத்த மாவட்டம் தென்காசி. இங்க தவெக முப்பத்தி ஒன்பது சதவீதம், திமுக முப்பத்தி மூணு சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை வந்து வச்சிருக்காங்க. அடுத்த மாவட்டம் புதுக்கோட்டை. இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. அடுத்த மாவட்டம் திருவாரூர். இங்க தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக பத்து சதவீதம், அதர்ஸ் மூணு சதவீத வாக்குகளை வந்து பெறுகிறார்கள். அடுத்த மாவட்டம் மயிலாடுதுறை அண்டு நாகப்பட்டினம். அதாவது ஒருங்கிணைஞ்ச நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் இது. இங்க தவெக நாற்பத்தி இரண்டு சதவீதம், திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீத வாக்குகளை பெறாங்க. ஸோ இது ரெண்டு மாவட்டமும் சேர்ந்தது, மயிலாடுதுறை அண்டு நாகப்பட்டினம். அடுத்த மாவட்டம் விழுப்புரம். இங்க தவெக நாற்பத்தி ஆறு சதவீதம், திமுக இருபத்தி ஐந்து சதவீதம், அதிமுக இருபத்தி ஐந்து சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீதம். அடுத்த மாவட்டம் வேலூர். இங்க தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், திமுக இருபத்தி எட்டு சதவீதம், அதிமுக இருபத்தி இரண்டு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். அடுத்த மாவட்டம் சிவகங்கை. இங்க தவெக நாற்பத்தி ஒரு சதவீதம், திமுக முப்பத்தி மூணு சதவீதம், ஏடிஎம்கே பதிமூணு சதவீதம், அதர்ஸ் பதிமூணு சதவீதம். அடுத்த மாவட்டம் திண்டுக்கல். இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக முப்பத்தி இரண்டு சதவீதம், ஏடிஎம்கே இருபது சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீதம். அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை. இங்க தவெக நாற்பத்தி ஆறு சதவீதம், திமுக முப்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக பதிமூணு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் திருப்பத்தூர். இங்க தவெக ஐம்பது சதவீதம், திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக பத்து சதவீதம், அதர்ஸ் இரண்டு சதவீதம். அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். இங்கு தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக ஒன்பது சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் செங்கல்பட்டு. இங்கு தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீதம். அடுத்த மாவட்டம் விருதுநகர். இங்க தவெக நாற்பத்தி இரண்டு சதவீதம், திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக பதிமூணு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் தஞ்சாவூர். இங்க தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், திமுக நாற்பது சதவீதம், அதிமுக பன்னிரெண்டு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் நீலகிரி. இங்க தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீதம், திமுக இருபத்தி மூன்று சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் ராமநாதபுரம். இங்க தவெக நாற்பத்தி எட்டு சதவீதம், திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக பத்து சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீதம். அடுத்த மாவட்டம் தூத்துக்குடி. இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக பதினைந்து சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி. இங்க தவெக நாற்பத்தி ஏழு சதவீதம், திமுக முப்பது சதவீதம், அதிமுக இருபது சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் கோயம்புத்தூர். இங்க தவெக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக முப்பத்தி நான்கு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த மாவட்டம் திருவண்ணாமலை. இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக இருபத்தி ஏழு சதவீதம், அதிமுக இருபத்தி நான்கு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் தேனி. இங்க தவெக நாற்பத்தி இரண்டு சதவீதம், திமுக முப்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக பதினேழு சதவீதம், அதர்ஸ் எட்டு சதவீதம். அடுத்த மாவட்டம் கரூர். இங்க தவெக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீதம், திமுக இருபத்தி எட்டு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் கிருஷ்ணகிரி. இங்க தவெக முப்பத்தி ஆறு சதவீதம், டிஎம்கே முப்பது சதவீதம், ஏடிஎம்கே இருபத்தி ஒன்பது சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் சேலம். இங்க தவெக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், திமுக பதினெட்டு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த மாவட்டம் ஈரோடு. இங்க தவெக நாற்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதம், திமுக பத்தொன்பது சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த மாவட்டம் கடலூர். இங்க தவெக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பது சதவீதம், டிஎம்கே இருபத்தி மூணு சதவீதம், அதர்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்த மாவட்டம் கன்னியாகுமரி. இங்க Tvk நாற்பது சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி மூணு சதவீதம், திமுக கூட்டணி பதினெட்டு சதவீதம், அதர்ஸ் நைன் பர்சன்டேஜ். அடுத்த மாவட்டம் பெரம்பலூர். இங்க டிஎம்கே நாற்பது சதவீதம், Tvk முப்பத்தி ஐந்து சதவீதம், ஏடிஎம்கே பதிமூணு சதவீதம், அதர்ஸ் ஏழு சதவீதம். அடுத்த மாவட்டம் அரியலூர். இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், டிஎம்கே நாற்பத்தி ஒரு சதவீதம், ஏடிஎம்கே ஒன்பது சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த மாவட்டம் தருமபுரி. இங்க தவெக முப்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக இருபத்தி ஐந்து சதவீதம், பாமக அன்புமணி பிரிவு பதினைந்து சதவீதம், திமுக பன்னிரெண்டு சதவீதம், பாமக ராமதாஸ் பிரிவு எட்டு சதவீதம், அதர்ஸ் ஒன்பது சதவீதம். அடுத்த மாவட்டம் மத்திய சென்னை. இங்க தவெக நாற்பத்தி நான்கு சதவீதம், திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் வட சென்னை. இங்க தவெக நாற்பது சதவீதம், திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் ஏழு சதவீதம். அடுத்த மாவட்டம் தென் சென்னை. இங்க தவெக ஐம்பது சதவீதம், திமுக முப்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக பதினான்கு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த மாவட்டம் மதுரை. இங்க தவெக நாற்பது சதவீதம், திமுக இருபத்தி எட்டு சதவீதம், அதிமுக இருபத்தி ஐந்து சதவீதம், அதர்ஸ் ஏழு சதவீதம். அடுத்த மாவட்டம் நாமக்கல். இங்க தவெக முப்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக முப்பத்தி நான்கு சதவீதம், திமுக இருபத்தி ஐந்து சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த மாவட்டம் திருச்சி. இங்க தவெக முப்பத்தி ஏழு சதவீதம், திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக பதினெட்டு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். ஸோ நம்ம ஓவராலா தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டோம். இந்த வீடியோல நம்ம சென்னை மண்டலத்தை மூணு மாவட்டமா நிர்வாக அடிப்படையில பிரிச்சு பார்த்துருக்கோம். அதே மாதிரி மயிலாடுதுறையை நாகப்பட்டினத்தோட ஒன்றிணைச்சு பார்த்துருக்கோம். ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள் இந்த வீடியோல வரும். பட் ஆக்சுவலாக முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. Overall vote share for all political parties, Tamil Nadu அளவுல கட்சிகளினுடைய வாக்கு சதவீதத்தை இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். தவெக நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை tamilnadu முழுவதும் பெறுகிறது. திமுக கூட்டணி முப்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுது. அதிமுக கூட்டணி இருபது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுது. அதர்ஸ் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுறாங்க. இந்த அதர்ஸ்ல யார் யார் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் மூணு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறுது. தேமுதிக மற்றும் இதர சிறிய கட்சிகள் ஒன்னு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெறுறாங்க. பாமக இரண்டு சதவீத வாக்குகளை பெறுது. Anbumani fraction plus Ramadoss fraction, இவங்க ரெண்டு பேரும் இணைச்சு பார்த்தாலும் இரண்டு சதவீத வாக்குகள் வருது. ஸோ இந்த திமுக கூட்டணியில வருகின்ற கட்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது திமுக இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெறுது. காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் ரெண்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெறுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறுது. சிபிஐ, சிபிஎம் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். அதர்ஸ் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறாங்க. இந்த கொங்கு ஈஸ்வரன் கட்சி அந்த மாதிரியான சிறிய கட்சிகள் திமுக கூட்டணியில இருக்கு. ஐயுஎம்எல் இவங்க எல்லாருமே சேர்ந்துமே ஜீரோ புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை தான் பெறாங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பதினாறு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுது. பிஜேபி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறுது. அதுல வர்ற சிறிய கட்சிகள், tamil மாநில காங்கிரஸ் மாதிரியான சிறிய கட்சிகள் அதிமுக கூட்டணியில இருக்கிறவங்க ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறாங்க. ஸோ ஓவராலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா Tvk கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கும் மேல கூடுதலா பெற்று திமுகவை விட முன்னிலை பெறுது. ஸோ கடந்த முறை திமுக கூட்டணி எடுத்த வாக்குகள் நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு எட்டு. இந்த தடவை அவங்க கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை இழக்கிறாங்க. அதாவது முப்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் தான் உங்களுக்கு நம்ம கருத்து கணிப்பு அடிப்படையில tamilnadu முழுவதும் சயின்டிபிக் சாம்பிளிங் முறையில பார்க்கும்போது வருது. அப்போ கடந்த தேர்தலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க பதினாலு புள்ளி நாலு எட்டு சதவீத வாக்குகளை வந்து இழக்கிறாங்க. அடுத்தபடியா அதிமுக கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்னு சதவீத வாக்குகளை வந்து கடந்த தேர்தலில் பெற்றிருக்காங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியா. ஆனா இந்த முறை அவங்களுக்கு வருகின்ற வாக்குகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இருபது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் தான். ஸோ கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை அவங்க இழக்கிறாங்க. அதர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர், டிஎம்டிகே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இது மாதிரியான சிறிய கட்சிகள், பல கட்சிகள் பிளஸ் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ஒரு சதவீத வாக்குகளை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாங்கியிருக்காங்க. பட் இப்போ அவங்க வாங்குற வாக்கு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். கிட்டத்தட்ட எட்டு புள்ளி நான்கு ஒரு சதவீத வாக்குகளை வந்து அவங்க இழக்கிறாங்க. இதுல குறிப்பா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் மூணு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை இழக்குது. அதாவது அவங்க ரீட்டைன் பண்ற வாக்கை விட இழக்கிற வாக்கு தான் அதிகமா இருக்கு. பாமக ஒன்னு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை இழக்குது. கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட மூணு சதவீதத்துக்கு மேல அவங்க வாங்கினாங்க. இந்த முறை அவங்க ரெண்டு சதவீதத்துக்கு வராங்க. ஒன்னு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை அவங்க இழக்கிறாங்க. அது ஒன்னு புள்ளி எட்டு சதவீதமா இருந்தாலும் அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி மாதிரியான மாவட்டங்கள்ல அது பெரிய நம்பர் ஆஃப் ஓட்ஸ். ஸோ அந்த ஓட்ஸ்லாம் வந்து கன்வெர்ட் ஆகுது வேற கட்சிகளுக்கு. இதை உன்னிப்பா நம்ம கவனிச்சோம் அப்படின்னா இந்த பிரதான கட்சிகள் இழக்கிற வாக்கு சதவீதத்தை எல்லாத்தையுமே கன்சாலிடேட் பண்ணி தான் Tvk நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெறுது. tamilnadu ல ஒரு கட்சியை ஆட்சி அமைக்க முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் போதும் மும்முனை போட்டியில. நான் மும்முனை போட்டின்னு தான் சொல்லுவேன், நான்கு முனை போட்டி கிடையாது. அதர்ஸ்ல எந்த கட்சியுமே பெரிய அளவுக்கு லீடிங் எடுக்கல. அண்ட் தவெக தனி கட்சியா நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுது அப்படின்னா it will be the landslide also. அதாவது ஒரு த்ரெஷ்ஹோல்டுன்னு ஒன்று இருக்கும். ஒரு கட்சி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை ஒரு தேர்தலில் பெறுது அப்படின்னா அந்த கட்சி எத்தனை சீட்டு வின் பண்ணும் அப்படின்றதே கணிக்க முடியாது. அதாவது எத்தனை சீட்டுன்றது மெஜாரிட்டியை ரீச் பண்ணிடும். ஆனா அது எங்க போய் நிற்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இருநூறு சீட்டை கூட டச் பண்ணலாம், நூத்தி தொண்ணூறுக்கு போகலாம். பீகார்ல கூட அந்த மாதிரியான ஒரு கால்குலேஷன்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ஒருவேளை if T V K reach forty six point nine percentage of the votes, it will be more than one fifty seats அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து சயின்டிஃபிக் சாம்பிளிங் அடிப்படையில இந்த நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் அப்படின்றத பார்க்குறோம். இப்ப Tvk முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை எடுத்தாலும் மெஜாரிட்டி மார்க்கை தாண்டி தான் நிற்கும். ஆனா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் அப்படின்றது ஹியூஜ் சங்க் ஆஃப் யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸும் மகளிரோட ஓட்டும் ஒரு பக்கமா வர்றதுனால இந்த கன்சாலிடேஷன் ஆனது கிடைக்குது. இது தேர்தலுக்கும் முந்தைய கருத்து கணிப்பு, எல்லாரும் ஞாபகத்துல வச்சுக்கணும். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையும் இந்த ஓட் ஷேர் ஆனது நிலைச்சு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நிச்சயமா தாவேகாவினுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் ஃபர்தரா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ இந்த சாம்பிளிங், இந்த கருத்து கணிப்பு முடிவுகள், சீட் ஷேர், ஓட் ஷேர் இது எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது.
இப்போ இதனுடைய ட்ரெண்டானது இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி தான் தெரியுது. நாங்கள் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண பல மாவட்டங்களை இப்போ மறுபடியும் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ அந்த ட்ரெண்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. சில மாவட்டங்கள் கன்னியாகுமரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரியான மாவட்டங்களில் டிவிகேனுடைய பர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுத்துருக்கிற வாக்கு சதவீதத்தை விட அதிகமாக வருது. நிறைய திமுக சீட்டுகள் வந்து தவெக பக்கம் கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது எக்ஸிட் போலில் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸிட் போலில் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அப்போ அது இன்னும் வைப்ரண்ட்டாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது கடந்த தேர்தலில் இரண்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீத வாக்குகளை சுயேட்சைகள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் வந்து வாங்கினாங்க. பட் இந்த முறை அவங்க ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை தான் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஹியூஜ் சங்க் ஆஃப் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்க்கு போலான வாக்குகள் அண்ட் நோட்டாவுக்கு விழுந்த வாக்குகள் பெரும்பாலும் இந்த முறை தவெகவுக்கு கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே யங்ஸ்டர்ஸோட போலிங் வந்து அதிகமாகவே இருக்காது தமிழ்நாட்டில், எஸ்பெஷலி சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாதிரியான இடங்கள்லாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யங்ஸ்டர்ஸோட போலிங் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்டிஆர் வந்தப்போ அதிகபட்சமாக அதர்ஸோட வாக்குகளை தான் காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் பிரதான எதிர்கட்சியாக இருந்த காங்கிரசினுடைய வாக்குகளையும் கொஞ்சம் எடுத்தாரு. எம்ஜிஆர் வந்தப்போ எதிர்கட்சியை தான் பெரும்பாலும் பலவீனப்படுத்தினார். அதே மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இங்கேயும் ஃபாலோ ஆகுது. பதினான்கு சதவீதம் எடுத்த இந்த அதர்ஸ் அண்ட் சுயேட்சை வாக்குகளை தொண்ணூறு சதவீதம் தவெக எடுக்குது. அதே மாதிரி பிரதான கட்சியான அதிமுக கிட்ட இருந்து தான் பத்தொன்பது சதவீத வாக்குகள் எடுக்குது. அப்போ அது பெரிய சங்க் ஆஃப் ஓட்ஸ், கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜை வந்து அதிமுக இழக்குது. திமுக கிட்ட இருந்து பதினான்கு பதினைந்து சதவீதம் கிட்ட வருது. ஸோ அது கிறிஸ்டியன் ஓட்ஸ், மைனாரிட்டி ஓட்ஸ், மாற்றத்தை விரும்புகிற வாக்குகள், திராவிட சித்தாந்தம், அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் இந்த மாதிரியான கலவை, இது எல்லாமே சேர்ந்து வர்ற வாக்குகள் தான் அது. அண்ட் இந்த ட்ரெண்ட் கண்டிப்பா ஃபாலோ ஆகும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஃபர்தரா டிவிகேனுடைய ஓட் ஷேர் ஆனது இன்க்ரீஸ் ஆகும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை தவெக ரீச் பண்ணுச்சுன்னா அது எங்க போய் நிற்கும்னு நம்மளால சொல்ல முடியாது in terms of seats. So seats கண்டிப்பா டிவிகேக்கு அதிக அளவில் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ தவெக முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல முன்னிலையில இருக்கு. திமுக கூட்டணி இரண்டு மாவட்டங்கள்ல முன்னிலையில இருக்கு. அதிமுக கூட்டணி ஜீரோ மாவட்டங்கள். முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல முன்னிலை பெற்று நூற்று நாற்பத்தி நான்கு சீட்ஸை வந்து Tvk கன்வெர்ட் பண்ணியிருக்கு. டிஎம்கே பிளஸ் ஐம்பத்தி ஒரு சீட்ஸை கன்வெர்ட் பண்ணியிருக்கு, ரெண்டு மாவட்டங்களில் லீட் பண்ணி. ஏடிஎம்கே பிளஸ் ஒரு மாவட்டத்திலேயே லீட் பண்ணல, பட் முப்பத்தி எட்டு சீட்டுகளை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கு. கோயம்புத்தூர், சேலம் மாதிரியான இடங்கள்ல அதிமுகவுக்கு கொஞ்சம் பலம் அதிகமா இருக்கு. என்றாலும் அவங்க இரண்டாவது பொசிஷன் தான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஓட்ஸ்.
இப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டு தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷன்ல பிஜேபி இருபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கும் அப்படின்னு நான் கணிச்சு அதை போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது மாதிரி தான் ரிசல்ட்டும் வந்தது. அண்ட் ஜேடியூக்கு நான் பதிமூணு சதவீதம் கொடுத்தேன். ஆனால் அவங்க கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் கிட்ட வந்தாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, சிராக் பஸ்வானோட கட்சியினுடைய ஓட்டானது அவருக்கு கன்வெர்ட் ஆச்சு. ஏன்னா அலையன்ஸ்ல இருந்தாங்க, அதனால அந்த மாதிரி வந்தது. அண்ட் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு நான் இருபத்தி ஒரு சதவீதம் கொடுத்தேன், அவங்க இருபத்தி மூணு வந்திருந்தாங்க. ஸோ மோர் ஆர் லெஸ் அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இங்கேயும் ஃபாலோ ஆகுது. அங்கே எரர் மார்ஜின் போக வந்த மாதிரி தான் இங்கேயும் வரும். Tvk ஷுவராக ஃபார்ட்டி ப்ளஸ் எடுக்கும். Forty two point one percentage. இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்ல இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகி கூட இருக்கலாம். அண்ட் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண உடனே நம்மளுக்கு இன்னும் ஒரு கிளியர் கட்டான பிக்சர் கிடைச்சிடும். தவெக ஐம்பது சதவீத வாக்குகளை ரீச் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்துச்சுன்னா அதர்ஸ் கம்ப்ளீட்டா ஒரு சதவீதத்துக்கு போயிடுவாங்க. ஸோ கடந்த தேர்தலில் வாக்கு சதவீதத்தை நான் எப்படி கணிச்சனோ அதே மெத்தடை யூஸ் பண்ணி தான் கணிச்சிருக்கேன். தொண்ணூறு சதவீதம் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. பீகார் எலெக்ஷன்ல இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு தான். அப்ப சிராக் பஸ்வான் கூட்டணி வரல, எதுவுமே வரல. அப்போ கட்சிகளினுடைய பலத்தை கணிச்சா அதே மாதிரி பிஜேபிக்கு அதே ஓட்டு வந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற தேர்தலில் தவெக வெற்றி பெறும். இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் தவெக நிச்சயமா பெறும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். இது ஃபர்தரா இன்க்ரீஸ் ஆக தான் வாய்ப்பு இருக்கு. டிக்ளைன் ஆக என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை ரீச் பண்ணிச்சு அப்படின்னா என்டிஆர் எப்படி ஒரு லேண்ட்ஸ்லைடை பண்ணி வின் பண்ணாரோ அந்த மாதிரி கூட Tvk வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பூத் ஆர்கனைசேஷன் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பக்கம் வச்சாலும் மக்கள் அலை ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆஸ் அ போல்ஸ்டரா என்னால் அதை டினை பண்ண முடியாது. ஸோ ஓட்டர்ஸோட வாய்ஸை நான் ரெஃப்ளெக்ட் பண்றேன். இது சோஷியல் வாய்ஸாக இருக்கலாம், what ever maybe, நீங்கள் எப்படி வேணால் இதை பிராண்ட் பண்ணலாம். செஃபாலஜிஸ்டா ஒரு கருத்து கணிப்பாளராக மக்கள் சொல்ற விஷயத்தை தான் டெலிவர் பண்ண முடியும் என்னால். ஸோ Tvk உறுதியாக வெற்றி பெறும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு. ஸோ இது போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.